பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஆரம்பித்த அரை மணி நேரத்திலே அடி வாங்குறது இவனுங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா டாஸ்கே ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் டாஸ்க் வந்த கொஞ்ச நேரத்தில் இவனுங்க அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போதும் போல் நீ பெருசு நான் பெருசுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கலாய்க்க ஆரம்பிச்சது. பிக் பாஸே டே டாஸ்க் லெட்டர் படிச்சிங்களா இல்லையா, புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இந்த டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தோம் அப்படின்னா இவர் நம்மளோட கானா டீம்ல இருந்து புலவரான விக்கல்ஸ் பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் ராஜா எப்படிப்பட்டவர், எங்கள் ராஜ்யம் எப்படிப்பட்டது, அதாவது அதில் இருக்க அந்த ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் பற்றியும் அவர் பேசினார், ஒரு இன்ட்ரோ கொடுத்தார். அவங்க டீம்ல வந்துட்டு புலவர் இருக்கார் அப்படின்னா நம்ம டீம்ல தான் சபரி இருக்காரு. கானா ராஜ்யத்துல வந்து ஒரு புலவர் பேசினார்னா எங்க டீம்ல புலவர் இல்லை, சபரி சொல்றார், புலவர் இல்லைனாலும் எளிய மக்கள், நான்லாம் ஒரு சேவகன், என்னால் உங்களுக்கு வந்து ஓப்பனட்டாக பேச முடியும் அப்படின்ற மாதிரி அவரும் நல்லா கலாய்ச்சி விட்டார். சபரி வந்து எடுத்ததுமே வினோத்தை செம்மையா செஞ்சு விட்டுட்டார். ஏன்னா ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன் இல்லையா, இவர் வினோத்துக்கு வந்து அவரோட கிரீடம் செட் ஆகலை, அதனால வினோத்தோட கிரீடத்தை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு தர்பீஸோட ராஜ்யத்தில் வச்சுட்டு அங்கே வச்சிருந்த ஒரு கிரீடத்தை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டார். அதை சபரி செய் செய்ன்னு செஞ்சுட்டாரு. உங்களுக்கு வந்து ஒரிஜினலே நீங்கள் கிடையாது, உங்களுக்கு போலி தான் செட் ஆகும், நீங்கள் உங்களோட கிரீடத்தை கூட உங்களால் வச்சுக்க முடியல, எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போலியை வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி செஞ்சு விட்டுட்டாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ பார்த்த நம்மளோட பார்வதி, ஐயோ என்னது இவன் ஒரு சேவகன், இவன் போய் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கான், நம்ம என்ன நினைச்சோம், நம்ம ஒரு ராணி, நம்ம எப்படியாவது ஸ்கோப் எடுக்கணுமே அப்படின்றதுக்காக ராணி பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. ராஜா மாதாவை பத்தியும் பார்வதி தான் பேசுவாங்களா, அதாவது ராஜமாதா கனி அவங்கள பத்தியும் பார்வதி பேசுறாங்க, பார்வதி பத்தியும் பார்வதி பேசிக்கிறாங்க. அவங்களோட இளவரசி அவங்க பேர் என்ன, கண்ணழகி, ஆஹ் பார்வதி பேரு. ஸோ கண்ணழகியை பத்தியும் அவங்க தான் பேசுவாங்களாம், அரோராவை பத்தியும் பேசுறாங்க, வியானாவை பற்றியும் பேசுகிறாங்க. ஸோ நாலு பேரோட பற்றியும் ஆல்ரெடி இவர் வந்து ஒரு சபரி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டார். பட் இருந்தாலும் தனக்கான ஸ்பேஸ் வேணும், தான் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற பர்சன் தான் வந்து பார்வதி. ஸோ அதனால் இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல கானாவத்தில் கடுப்பாயிட்டாரு, மா எவ்வளோ நேரமாக இளவரசி பேசிக்கிட்டே இருப்பீங்க, இப்படியே பேசினா எப்படி அப்படின்னாங்க. அண்ட் அடுத்ததாக இவங்க டீம்ல இருந்து ஸோ ஒரு வழியாக எப்படி பார்வதி பேசி முடிச்சதும் கானா டீமில் இருக்கிற திவ்யா பேசினாங்க. ஸோ திவ்யா பார்த்தோம் அப்படின்னா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. போனதுமே என்ன எங்களோட நாட்டு மந்திரியை வந்து உங்கள் இளவரசி ஏமாத்திட்டு வேலைக்காரங்க கூட ஓடி போயிட்டா, உங்கள் நாட்டு ம இளவரசிங்கள் அதாவது அரோரா அண்ட் வியானாக்கு ஒருத்திக்கு ஒழுங்காக நடக்க தெரில, அரோராக்கு ஒழுங்காக நடக்க கூட தெரில, வியானாக்கு தமிழ் கூட ஒழுங்காக பேச தெரில, இவங்களை வச்சு நீங்கள் போர் புரிய வந்துடுவீங்களா, போர்க்களத்துக்கு வந்துடுவீங்களா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் வியானா இருந்துட்டு அதை நீங்கள் சொல்ல தேவையில்லை அப்படின்னு வியானா சொல்லும், அரோரா இருந்துட்டு நாங்கள் எப்படி நடக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் கிளாஷ் ஆயிடுச்சு, ரெண்டு டீமும் வந்து கத்துறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல சபரி சொல்லி பார்க்குறாரு, வினோத் சொல்லி பார்க்குறாரு, ஏன்னா எல்லாரும் இப்படி ஓவர்லாப் பண்ணாதீங்க, கத்தாதீங்க, டேரக்டர்ஸ் அப்புறம் நம்மளை திட்டுவாங்க, ஏன்னா எதுவுமே புரியாது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாதான் சரி ஒரு டாஸ்க் நடக்கணும் அப்படின்னா அங்கே ஒருத்தர் நினச்சா பத்தாது, எல்லாருமே தனக்கான ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயும் நான் தான் பா பார்வதி நினைக்கிறாங்க இல்லையா, எல்லா ரோலும் நான் தான் ப்ளே பண்ணணும், அப்படி இருந்தால் டாஸ்க் ஒழுங்காக போகாது. ஸோ ஒரு பாயிண்ட்ல இவங்கெல்லாம் கேமையா கேமையான்னு கத்துனதுமே நம்மளோட பிக் பாஸ் பேச ஆரம்பிச்சிட்டார். ஏண்டா டாஸ்க் லெட்டர் படிச்சிங்களா இல்லையா, டாஸ்க் லெட்டரில் என்ன போட்டிருக்கேன், ஒவ்வொருத்தனும் அவனோட செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டு அந்த ராஜாக்கள் பேசணும், ராஜ்யம் எப்படிப்பட்டது, வளங்கள் எப்படிப்பட்டது, அதை பற்றி பேசாமல் என்ன கத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக எல்லாரும் அவங்கவுங்க டீமோட செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ what ever, இப்போ ஆரம்பிக்கும் போதே இவனுங்க இப்படி ஆரம்பிக்கிறாங்க. லைக் எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும்ன்றதை விட இந்த டீமில் திவ்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கணும், கிடைச்சா அதை பயங்கரமாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த டீமில் பார்வதி தான் பெரிய மகாராணி, தான் ஒரு இளவரசி. ஸோ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், என் கண்ணில் என்ன தான் அடிபட்டாலும் எனக்கு இளவரசின்ற ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க, இதை வச்சு நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வெறியில் இருக்காங்க. சரி பார்வதி, நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம், ஆனால் அடுத்தவங்களோட ரோலையும் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறது கரெக்டாகுமா? ஸோ அவங்க அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் சின்ன சின்ன கிளாஷஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டீமில் திவ்யானா அந்த டீமில் பார்வதின்ற மாதிரி ரெண்டு பேரும் அப்பப்போ முட்டிட்டு இருக்கிறாங்க. பட் இந்த ஒரு ஈகோ கிளாஷ் தான் தேவை. ஆனால் அந்த ஈகோ கிளாஷை கொஞ்சம் டீசெண்டாக எடுத்துகிட்டு போங்க. எல்லாரும் சேர்ந்து கத்துனீங்க அப்படின்னா ஒன்றுமே புரியாது. ஸோ பாப்போம் எந்த அளவுக்கு இதை எடுத்துகிட்டு போக போகிறாங்க, எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.